Match between Narankiyapattu Jayamuthu memorials அவங்களுக்கும் பட்டாங்காடு ரெண்டு டீமுக்கான மேட்ச். இந்த மேட்ச் 5 ஓவர் கொடுத்துருக்காங்க. ஓனி பேட்ஸ்மேனா சைக்கிளில் முத்துக்குமார், நான் சைக்கிளில் ராஜா. ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ணால் ஹைட்மேன் சரண். லாங் ரன் அப்பில் நல்ல பேஸ் போடக்கூடிய bowler. So first one full toss ball, அதை தெளிவாக கனெக்ட் பண்ணியிருக்காரு. அம்பேர் நோ பால் ஸ்ட்ரைட்டாகவே கொடுத்துட்டாரு. பவுண்டரி போயிருக்குங்க. ஃபர்ஸ்ட் பாலே பவுண்டரியோட ஸ்டார்ட் பண்ணுறாரு. ஃபுல் டாஸ் பால், அடுத்த பாலும் ஃப்ரீ ஹிட் பாலாக இருக்க போது கண்டிப்பாக பேட்ஸ்மேனுக்கு இது ஃபேவராக இருக்கும். ஃபர்ஸ்ட் பாலே நோ பால், அது ஃப்ரீ ஹிட் பாலாகவும் இருந்திருக்கு. சூப்பராக போட்டிருக்காருங்க. ஃப்ரீ பாலை தெளிவாக சேவ் பண்ணியிருக்காரு எங்கள் சரண். செகண்ட் ஒன் தெளிவாக கட் பண்ணியிருக்காரு. பாலை பார்த்து சிங்கிள் தாங்க விடுவாங்க. சிங்கிள். திரும்ப சொல்லணும் தான் மலைராஜா ஆன் ஸ்ட்ரைக். தெளிவாக கட் பண்ணியிருக்காரு. சான்ஸ் ஃபார் பவுண்டரியான்னு பார்த்தா ஃபீல்டர் விட்டு பிடிச்சி பார்த்துருக்காரு. ஒன்று கண்டிப்பாக ரெண்டு ஓடிடுவாங்க. ஃபீல்டர் ரெடியாக இருந்தால் ஒரு ரன்னை ஸ்டாப் பண்ணி கொடுத்துருக்கலாம். ஒரு ரன் சார், ரெண்டு run. Next one super delivery, எக்ஸலண்ட்டாக போட்டிருக்காரு. டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு. பாலோட நெக்ஸ்ட் ஒன் சூப்பராக ஆடினாருங்க. பாயிண்ட் தலைக்கு மேலே. இது கண்டிப்பாக பவுண்டரிக்கான சான்ஸ் அதிகமாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். விரட்டி போனார், ஆனாலும் ஸ்டாப் பண்ண முடியலைங்க. தெளிவாக பாலை பார்த்து ஒரு லேட் கட் ஆடி இருக்காரு எங்கள் ராஜா. ஒரு பவுண்டரியை கொண்டு வந்திருக்காரு. பாலோட last one more super delivery. நல்லா கம்பேக் ஃப்ரம் பவுலர். டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு சரண். டாட் பாலோட முதல் ஓவர் எங்கள் முடிவுக்கு வந்திருக்கு. ஓவருக்கு 12 ரன் அடிச்சிருக்காங்க நரங்கியம்பட்டு. செகண்ட் ஓவர் பட இங்கே பாக்கியா சைக்கிள் முத்துக்குமார் சூப்பராக போட்டிருக்காருங்க. ஒரு ஸ்லோயர் வேரியேஷன் ஃபர்ஸ்ட் பாலே டாட் பாலோட ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு. செகண்ட் ஒன் அகைன் சூப்பராக போட்டிருக்காருங்க. பேக் டு பேக் முதல் ரெண்டு பால்ல ரெண்டு டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு எங்க பாக்கியா. போன பால் ஒரு எடுப்பு இருக்கு. நெக்ஸ்ட் ஒன் சப்போர்ட் பண்ணி போனாரு. பேட்ல நிக்க இருந்துச்சு. விக்கெட் இழக்கிறாரு. முத்துக்குமாரோட விக்கெட் இங்கே எடுத்திருக்காரு பாக்கியா. சினி பேட்ஸ்மேனா எங்க ஸ்டீபன். பாக்கியோட ஃபோர்த் ஒன் போன பால் ஒரு வைடு. இந்த பால் ஸ்டெம்பில் எடுத்து போட்டாருங்க. அடுத்த பால்லே விக்கெட்டு. ஒரு செலப்ரேஷன் அங்கே பாக்கியாட்ட இருந்து. சினி பேட்ஸ்மேனா ரங்கராஜ். ஸோ கிளாசிக்காக நல்லா ஆடக்கூடிய பேட்ஸ்மேன். நெக்ஸ்ட் ஒன் பவுலர் கைக்கே தான் போயிருக்கு. அந்த எண்ணில் விக்கெட்டுக்கான சான்ஸான்னு பார்த்தா அடித்து பார்த்துருப்பாருன்னு நினைக்கிறேன். உள்ளே போயிட்டாரு. அதன் காரணமாக எக்ஸ்ட்ரா ஒரு ரன் ஓட்டாங்க. ஸ்ட்ரைக்கில் இப்போது மலையராஜா. ஸோ லாஸ்ட்டாக நடந்த கணக்கன்பட்டி டோர்னமெண்ட்டில் 6க்கு 18 அடிக்கணும் அப்படிங்கிற நிலமையிலையும் மேட்ச் அடித்து வின் பண்ண வச்சிருந்தாரு. சென்சிபிளாக தரையோட தரையாக தட்டி விட்டு அதிகபட்சம் சிங்கிளாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். எஸ், ஒரு ரன். 2 ஓவருக்கு 16 அடிச்சிருக்காங்க. இந்த ஓவர் நல்லா போட்டு கொடுத்துருக்காரு பாக்கியா. சிக்கனமான ஓவர். தேர்ட் ஓவர் போட எங்கள் வினோத் ஒட்டச்சு போட்டார். விரட்டி ஆடி இருக்காரு. கவர்ஸில் பவுண்ட்ரி போயிருந்தான்னு பார்த்தா நல்லா ஸ்டாப்புங்க ஃபீல்டர். சூப்பராக ஸ்டாப் பண்ணி போட்டிருக்காரு. 2 ரன் ஓடி எடுத்திருக்காங்க. நெக்ஸ்ட் ஒன் நேருக்கு நேர் சூப்பராக அடிச்சிருக்காருங்க. சான்ஸ் ஃபார் 6க்கான வாய்ப்பா இல்லை கேட்சான்னு பார்த்தா லயனில் வச்ச தெளிவான கேட்சுங்க பாக்கியா. மலையராஜா அவரோட விக்கெட் இங்கே பறிபோகுது. நல்ல ஷாட் மாதிரி தான் இருந்துச்சு, பட் ட்ராவல் ஆகலை. அதான் டிசப்பாயின்மெண்ட் தெரியுது பேட்ஸ்மேன்ட்ட இருந்து. எஸ்டி பேட்ஸ்மேனா குணா நல்ல ஸ்டாப், சிங்கிள் சாரி ஒரு டாட் பால். பாலோட நெக்ஸ்ட் ஒன் சூப்பராக அடிச்சிருக்காருங்க. இது கண்டிப்பாக தாண்டி போகும் அப்படின்னு நினைக்கிறேன். சான்ஸ் ஃபார் 6 போயிடுச்சுங்க. குணா பேட்ல இருந்து சூப்பரான ஒரு 6. சரியான பாஸாக எடுத்தாரு பேட்டை.
Next one again உடச்சு போட்ட பால் குறுக்க கொடுத்துருக்காரு. சான்ஸ் ஃபார் பவுண்டரி போயிடுச்சுங்க. சூப்பரான பவுண்டரி. ஆறை தொடர்ந்து ஒரு பவுண்டரி இங்கே பதிவு பண்ணியிருக்காரு குணா. 3 பாலாக குயிக்கராக 10 ரனை கொண்டு வந்திருக்காரு. அவரோட நெக்ஸ்ட் ஒன் அகைன் பெரிய ஷாட், நேருக்கு நேர். இந்த முறை இது தாண்டு தான் பார்த்தா லைனில் வச்சு பிடிச்சிருக்காரு ஒரு யங்ஸ்டர். குயிக்கராக ரன்னை கொண்டு வந்தா குணா அவரோட விக்கெட் இங்கே பறி போகுது. 3 ஓவருக்கு 28 அடிச்சிருக்காங்க, 4 விக்கெட்டை இழந்து. ஃபோர்த் ஓவர் படா ஃபர்ஸ்ட் ஓவர் பட்டா சரண். நியூ பேட்ஸ்மேனாக வந்த முத்து நான் சைக்கிள் இருப்பார். ஒயிட் போயிருக்கு. போன பால் ஒயிட் அதன் காரணமாக ஃபர்ஸ்ட் ஒன் ரீ பால் மறிச்சு அடிச்சிருக்காரு. ஃபீல்டர் கையில் தான் போகும், அதிகபட்ச சிங்கிளாக இருக்கும். நல்லா ஸ்டாப். நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனாக வந்தால் முத்து. அவர் மீட் பண்ணுற ஃபர்ஸ்ட் ஒன் சென்சிபிளாக ஆனாருங்க. பாலுக்கு ரியாக்ட் பண்ணி ஆடி இருக்காரு. சிங்கிள். போன பால் ஒரு ஒயிட் போயிருக்கு. நெக்ஸ்ட் ஒன் டாப் எட்ஜ் ஆயிருக்கு. சான்ஸ் ஃபார் கேட்சான்னு பார்த்தா ரெடியாகவே ஃபீல்டர் நின்னாரு. நல்லா டேக்கானுங்க. வெங்கராஜ் அவரோட விக்கெட் இங்கே பறி போகுது. நெக்ஸ்ட் நீ பேட்ஸ்மேனா எங்கள் முத்து. ரெகுலராகவே ஏர் கிரவுண்டில் நிறைய ப்ராக்டிஸ் எடுப்பாங்க. நிறைய பெரிய பெரிய ஆறு அடிக்கக்கூடிய பேட்ஸ்மேன். நெக்ஸ்ட் ஒன் ஃபர்ஸ்ட் பாலே சூப்பராக அடிச்சாருங்க. அலட்சியமாக அடிச்சிருக்காரு. சான்ஸ் ஃபார் ஆறான்னு பார்த்தா செக் பண்ணி கொடுப்பாங்க. 6 போயிருக்கு. நான் சொன்ன மாதிரியே ஃபர்ஸ்ட் பாலே ஒரு 6 சூப்பராக அடிச்சிருக்காரு எங்கள் Muthu. Last one more ball. உடச்சு போட்ட பால் ஒரு ஸ்லோயர் வேரியேஷன், அதன் காரணமாக டாட் பாலாக மாதிரி இருக்குது. டாட் பாலோட 4வது ஓவர் எங்கே முடிவுக்கு வந்திருக்கு. ஓவருக்கு 42 அடிச்சிருக்காங்க. ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸோட லாஸ்ட் ஓவர் பட எங்கள் செல்வமணி, ஸ்ட்ரைக்கில் முத்துக்குமார். ஃபுல் டாஸ் தப்பாக போட்டதை சரியாக பயன்படுத்திட்டாரு அப்படின்னு தான் சொல்லணும். எங்கள் பவுண்டரி போயிடுச்சு. ஃபுல் டாஸ் நோ பால் போயிருக்கு. அடுத்த பால் ஃப்ரீ ஹிட் பாலாக இருக்க போகுது. ஃபர்ஸ்ட் பாலே தெளிவாக இந்த ஓவரில் பவுண்டரியோட ஸ்டார்ட் பண்ணுறாரு முத்து. ஃப்ரீ ஹிட் பால் என்ன பண்ணுறாருன்னு பார்க்கலாம். சேவ் பண்ணிட்டாங்க. இதுக்கு முன்னாடி சரணும் ஃப்ரீ ஹிட் பாலை டாட் பாலை தான் போட்டிருந்தாரு. 2 ஃப்ரீ ஹிட்டை சேவ் பண்ணிட்டாங்க. நெக்ஸ்ட் ஒன் ஃபுல்லாக மறுகி வந்தார். லோ கேப்டா நல்லா போட்டிருக்காருங்க. வேகமாக அதிகமாக போட்டிருக்காரு Selvamani. Dot ball. Third one சென்சிபிளாக கேப்பில் ப்ளேஸ் பண்ணிட்டு 2 ரெஸ்ட் பண்ணுறாங்களா? ஃபீல்டை விரட்டி பாலுக்கு போய்க்கிருக்காங்க. ஒன்னோட நோ சொல்லிட்டாரு முத்து. பாலோட ஃபோர்த் ஒன் ஒரு ஸ்லோயர் வேரியேஷன், அதையும் நேருக்கு நேர் அடிச்சிருக்காங்க. 2 ரெஸ்ட் பண்ணிடுறாங்களான்னு பார்த்தா சரண் பாஸாக இருப்பார். நல்லா ஸ்டாப், சூப்பரான த்ரோங்க. சிங்கிள். நெக்ஸ்ட் ஒன் சூப்பராக அடிச்சிருக்காங்க முத்து. சான்ஸ் ஃபார் 6 போகுதா? கேட்சுக்கு வாய்ப்பான்னு பார்த்தா லயனில் வச்சு தெளிவான கேட்சை பிடிச்சிருக்காரு முத்துக்குமார். அவரோட விக்கெட் இங்கே பறி போகுது. ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸோட லாஸ்ட் ஒன் மோர் பால். அந்த ஒரு பாலை சந்திக்க இங்கே நாளை left hand batsman. Full toss slower ஏமாத்திட்டாரு அப்படின்னு தான் சொல்லணும். கீப்பர் அதை விக்கெட்டாக மாற்றிட்டாரு. விக்கெட்டோட எங்கள் ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ் முடிவுக்கு வந்திருக்கு. ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ் முடிவில் 49 அடிச்சிருக்காங்க, 50 டார்கெட். இப்படி பேட்ஸ்மேன் சொல்ல வந்துட்டாங்க. ஸ்ட்ரைக்கில் காளிதாஸ், நான் ஸ்ட்ரைக்கில் வினோத். ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ண எங்கள் முத்துக்குமார். ஃபர்ஸ்ட் ஓவர் ஃபர்ஸ்ட் ஒன் பேட்டில் இன்சைட் ஆயிடுச்சு. ஃபர்ஸ்ட் பாலே விக்கெட்டோட எங்கள் பாசிட்டிவ் ஸ்டார்ட் கொடுத்துருக்காரு முத்து. ஒன் டவுன் பேட்ஸ்மேனா எங்கள் சரண். லோ ஃபுல் டாஸ், ஃபீல்டர் கையில் தான் போயிருக்கு. யோகேஷ் இருக்காரு. நல்லா ஸ்டாப், சிங்கிள். போன பால் ஒரு ஓடி போயிருக்கு. நெக்ஸ்ட் ஒன் சப்போர்ட் பண்ணி வந்தார். விக்கெட். ரெண்டு ஓப்பனிங் பேட்ஸ்மேனுமே ஃபர்ஸ்ட் பால்ல கீப்பர் கேட்சில் விக்கெட் எடுத்து கொடுத்துருக்காரு எங்கள் முத்து. நல்ல கீப்பிங் குணம். நெக்ஸ்ட் நீ பேட்ஸ்மேனா எங்கள் முத்துச்சாமி. சுற்றிட்டுக்கான ட்ரை பேட்டில் பட்டு பிஹைண்ட் ஸ்டம்பில் வந்திருக்கு. அங்கே முத்து இருக்காரு. நல்லா stop single. Next one slower variation கேப்பில் போயிருக்கு. மிட் விக்கெட்டில் பின்னாடி லாங் தடா ஃபீல்டரை வச்சிருந்தாங்க. ஃபாஸ்ட்டாக விரட்டி வந்திருக்காரு ரங்கராஜ். ஃபர்ஸ்ட் அட்டம்ல எடுக்கல, கம்ஃபர்டபுளாக விட்டாங்க. 2 ரன். நெக்ஸ்ட் ஒன் சுசுகி திரும்பி போனார். தெளிவாக போட்டிருக்காருங்க. விக்கெட்டோட ஸ்டார்ட் பண்ணி டாட் பாலோட முதல் ஓவரை எக்ஸலண்டாக போட்டு கொடுத்துருக்காரு. 2 விக்கெட்டை எடுத்து முத்து நல்ல ஷாட்டை கொடுத்துருக்காரு. முதல் ஓவருக்கு 5 ரன் அடிச்சிருக்காங்க. செகண்ட் ஓவர் பட எங்கள் வளத்துறாக்கோட்டை மதன். ஸோ வளத்துறாக்கோட்டை ஃபைனலில் சூப்பராக போட்டு கொடுத்துருந்தாரு. 3 விக்கெட் எடுத்து ஃபர்ஸ்ட் பாலே சுற்றிக்கு திரும்பி தெளிவாக ஆடிருக்காரு. சான்ஸ் பார் கேட்சுக்கு வாய்ப்பா. எஸ், நல்லா டேக்கணுங்க. தெளிவாக கேட்சை பிடிச்சிருக்காரு. ஃபர்ஸ்ட் பாலே விக்கெட்டோட எங்கே ஸ்டார்ட் பண்ணுறாரு மதன். நெக்ஸ்ட் மேட்ச் பண்ணால் எங்கள் செல்வ பவானி. கேட்சான்னு பார்த்தா அங்கே ஃபீல்டர் வைக்கல, பின்னாடி இருந்த ஃபீல்டர் தான் விரட்டி போகணும். அகைன் அதே ஃபீல்டர் நல்லா ஸ்டாப் பண்ணியிருக்காரு. ஒரு ரன்னா ரன் அவுட்டுக்கான வாய்ப்பான்னு பார்த்தா பிடிச்சி அடிச்சிருந்தா விக்கெட்டுக்கான சான்ஸாக இருந்திருக்கும். 2 run. Next one super delivery எக்ஸலண்டாக போட்டிருக்காருங்க. டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு எங்கள் மதன். நெக்ஸ்ட் ஒன் அகைன் சூப்பராக போட்டிருக்காருங்க. பேக் டு பேக் 2 டாட் பால், 4 பாலை 2 ரனுக்கு போட்டிருக்காரு. இது வரைக்கும் நல்லா போட்டிருக்காரு மதன். பாலோட நெக்ஸ்ட் ஒன் மறிச்சு அடிச்சிருக்காரு. சான்ஸ் பார் கேட்சுக்கு வாய்ப்பா. அங்கே ஃபீல்டர் தெளிவாக பிடிச்சிருக்காருங்க ரெங்கராஜ். இந்த ஓவரில் ரெண்டாவது விக்கெட்டை எடுக்கிறாரு எங்கள் மதன். நெக்ஸ்ட் நீ பேசணும்னா கிருஷ்ணமூர்த்தி மறிச்சு மிட் விக்கெட் அடிச்சிருக்காரு. பாஸாக போயிருக்கு. சான்ஸ் பார் அங்கே ரெங்கராஜ் நல்லா ஸ்டாப்புங்க. சூப்பரான ஸ்டாப் பண்ணியிருக்காரு. சிங்கிள். 2 ஓவருக்கு 8. இந்த ஓவரை 3 ரனுக்கு சூப்பராக போட்டு கொடுத்துருக்காரு மதன். தேர்ட் ஓவர் பண்ணாங்க முத்துக்குமார். ஃபர்ஸ்ட் ஒன் ஃபர்ஸ்ட் பாலே மறிச்சு அடிச்சிருக்காரு. சான்ஸ் பார் கேட்சுக்கு வாய்ப்பா. விட்டு பிடிச்சி பார்த்தாரு. ஒன் பவுன்ஸில் 1 ரன் தான் ஓடி இருக்காங்க. நல்லா ஸ்டாப். நெக்ஸ்ட் ஒன் சூப்பராக அடிச்சிருக்காரு. ஆனால் ட்ராவல் ஆகலை அப்படின்னு நினைக்கிறேன். ஃபீல்டர் நல்லா டேக்கணுங்க. சூப்பரான கேட்சை பிடிச்சிருக்காரு அங்கே பிரியகாந்த். அடுத்த விக்கெட்டை இழக்கிறாங்க. அடுத்தடுத்த விக்கெட்டை எடுத்துக்கிட்டே இருக்காங்க அப்படின்னு சொல்லலாம் எங்கள் பவுலிங்கில். பாலோட நெக்ஸ்ட் ஒன் உடச்சு போட்ட மாதிரி லோ கேப்டா பாஸாக வந்துச்சு. அதன் காரணமாக கனெக்ட் பண்ண முடியல. டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு எங்கள் முத்து. நெக்ஸ்ட் ஒன் ஸ்டம்புக்கு வெரி க்ளோஸாக வந்துச்சு. பேட்டை வைக்கலன்னா கண்டிப்பாக ஸ்டம்பில் பட்டிருக்கும். அங்கே யோகேஷ் விரட்டி வந்திருக்காரு. 1 கண்டிப்பாக 2 ஓடிடுவாங்க அப்படின்னு நினைக்கிறேன். அதில் ஃபீல்டிங் எஃபர்ட் 2 ரன் ஓட்டாங்க. நெக்ஸ்ட் ஒன் சுவிட்சுக்கான ட்ரை தெளிவாக பேட்டில் பட்டிருக்கு. ஆனாலும் தெளிவான ஃபீல்ட் செட்டப் நிற்க வச்சு தான் போட்டிருக்காங்க. சிங்கிள். நெக்ஸ்ட் ஒன் சுவிட்சுக்கான ட்ரை தெளிவாக பேட்டில் பட்டிருக்கு. சான்ஸ் ஃபார் பவுண்டரியான்னு பார்த்தா போயிடுச்சுங்க பவுண்டரி. தெளிவாக கேப்பில் பிளேஸ் பண்ணியிருக்காரு. 3 ஓவருக்கு 17 அடிச்சிருக்காங்க. ஃபோர்த் ஓவர் பட ஃபர்ஸ்ட் ஓவர் பவர் பிளே நல்லா போட்டு கொடுத்துருந்தா Muthukumar. Full toss slower ball chance for 1 2ன்னு பார்த்தா யோகேஷ் ஃபாஸ்ட்டாக விரட்டி வந்திருக்காரு. ஃபர்ஸ்ட் அட்டம்ல எடுக்கல, கம்ஃபர்டபுள் 2 வாங்கி மாற்றிட்டாங்க. மூணாவது ஓவருக்கான ட்ரையா நல்லா தருவாங்க.
காரணமாக 2 ஓட்டங்கள் மட்டும்.
செகண்ட் ஒன் சுவிட்சுக்கான ட்ரை தெளிவாக பேட்டில் பட்டிருக்கு. ஆனாலும் பின்னாடி ஃபீல்டர் இருக்காங்க, பாலுக்கு வந்துருவாங்கன்னு நினைக்கிறேன். நல்ல ஸ்டாப்.
பணியிலே ஒரு இளம்
நெக்ஸ்ட் ஒன் ஸ்லோயர் போட்டார், சூப்பராக போட்டாருங்க, காற்றுலேயே பறக்க விட்டார். நெக்ஸ்ட் ஒன் அங்கே காலில் பட்டு மிஸ்ஃபீல் நடந்து போயிடுச்சுங்க. ஒரு பவுண்ட்ரின்னு நினைக்கிறேன். எஸ், போயிடுச்சு பவுண்ட்ரி. நெக்ஸ்ட் ஒன் சூப்பராக போட்டிருக்காருங்க, நல்லா போட்டிருக்காரு. இங்கே டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு. பாலோட நெக்ஸ்ட் ஒன் சுற்றிக்கு திரும்பி நல்லா ஆடி இருக்காரு. அங்கே கேப்பில் போகும் அப்படின்னு நினைக்கிறேன். பவுண்ட்ரி போய் தான் ஃபீல்டர் பாலுக்கு போயிடறாங்களான்னு பார்த்தா விரட்டி போயிட்டாருங்க. நல்லா ஸ்டாப் பிரேக்கான் கத்தக்குறிச்சி. மேட்சுக்கான லாஸ்ட் ஓவர் பட நவீன் சூப்பராக அடிச்சாருங்க. அங்கே ஆளே இல்லை, இது கண்டிப்பாக பவுண்ட்ரி போயிடும் அப்படின்னு நினைக்கிறேன். எஸ், போயிடுச்சு பவுண்ட்ரி. செகண்ட் ஒன் சுற்றிட்டுக்கான ட்ரை, பேட்டில் பண்ணல, டாட் பாலாக கன்வெர்ட் ஆயிருக்கு. பாலோட நெக்ஸ்ட் ஒன் சப்போர்ட் பண்ணி போனார். அகைன் ஒரு dot ball, back to back dot பாலை பதிவு பண்ணியிருக்காரு. Fourth one full toss ball miss பண்ணிட்டாரு அப்படின்னு தான் சொல்லணும். சான்ஸ் பார் ரன் அவுட்டுக்கு வாய்ப்பாக கையில் வச்சுட்டாங்க. பாலோட ஃபிஃப்த் ஒன் உடச்சி போட்ட பால், பவுலரே பிடிப்பார்னு நினைக்கிறேன். டாட் பாலாக கன்வெர்ட் ஆயிருக்காரு. லாஸ்ட் ஒன் மோர் வெரைட்டி சூப்பராக அடிச்சிருக்காருங்க. கவர்ஸில் சான்ஸ் ஃபார் பவுண்ட்ரியா ஆறான்னு பார்த்தா செக் பண்ணி கொடுப்பாங்க. பவுண்ட்ரி கொடுத்துருக்காங்க. பவுண்ட்ரியே போயிருந்தாலும் இங்கே மேட்சை வின் பண்ண முடியல. ஹால் லக்.